வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் 2ஆம் தேதி ஞாயிறு அன்று சென்னை எழும்பூர் பாந்தியன் சாலையில் அமைந்துள்ள இக்ஸா பயிற்சி மையத்தில் மாதாந்திர கூட்டம் காலை 10 மணியளவில் தொடங்கப்பட்டது. இதில் தலைவர் டாக்டர் புண்ணியமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். இயக்கத்தின் முதன்மை மக்கள் தொடர்பு அலுவலர் டாக்டர் திரு கார்த்திகேயன் ஒத்துழைப்போடு இதன் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு உணவு பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை துணை ஆணையர் ஓய்வு சண்முகவேல் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நோட்டரி பப்ளிக் வழக்கறிஞர் கருணாநிதி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மற்றும் இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட கிளை மற்றும் அனைத்து மாவட்ட உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
இது ஒரு ஒண்டர்ஃபுல் ஈவெண்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து நல்லா வளர்ந்து ஆலமரமாக வேரூன்றி பெருசாக இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷனில் போய் இன்ட்ராக்ட் பண்ணுறதை விட, அதே மாதிரி எவ்வளவு இயக்கங்கள் நம்மளால் தயாரிக்க முடியும், எவ்வளோ பேரை வந்து நம்ம தயார் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அதில் வந்து நான் புண்ணியமூர்த்தி சார் வந்து நான் பார்த்தது வந்து, நான் ஏசியா சேப்பாக்கம் மண்டலத்தில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தாங்க. அப்போ தான் அவர் ஒரு ஒர்க்குக்காக வந்தார். வந்துட்டு அவர் கையில் ஒரு பொறி இருந்ததை பார்த்துட்டு, ரேஷன் கடைக்கு பொது விநியோக திட்டத்தில் வந்து விஜிலன்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. எவ்வளோ பேருக்கு தெரியாது? பொது விநியோக திட்டத்துக்கு வந்து கண்காணிப்பு குழு ஒன்று இருக்குது. அது வந்து ரேஷன் கடை அமைப்பில் ஒன்று இருக்கும். கடையிலேருந்து ஒரு அஞ்சு பேர். அப்புறம் அந்த பர்டிகுலர் ஜோன் அல்லது தாலுக்குக்கு ஒன்று இருக்கும். அதில் ஒரு அஞ்சு பேர். அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அஞ்சு இருக்கும். ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ளதில் மட்டும் எல்லாமே இருப்பாங்க. லோக்கல் எம்பி, எம்எல்ஏ, எலெக்டட் மெம்பர்ஸும் இருப்பாங்க. ஸ்டேட் லெவலில் உங்கள் ரேஷன் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தில்.
சீனியர் சிட்டிசன்கள் பெருமளவு அனைத்து ரேஷன் கார்டு, ரேஷன் கடைகளில் பாதிக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக இந்த ரேகை வரல சார். இந்த ரேகை வரலன்னா கண்ணு அதுவும் சரியா வரல. இதுக்கு என்ன அடுத்த கட்ட இதுன்னு நான் அங்கேயே கேட்டிருக்கோம். ஏற்கனவே திருவல்லிக்கேணி மன்றத்தில் இருந்த கூட்டத்திலும் அது சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். ஐயா அவர்கள் முறையாக இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதனால அவரை விட்டு தள்ளி போங்க, அதுக்கப்புறம் நிற்க வச்சு more than 1 hour the gentleman was waiting in front of the ration.
சரி, நான்
ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு கூட வரல. அந்த சரி திருப்பி இதை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி வச்சாங்க. பட் எனக்கு கிடைக்கல கூட நான் கவலைப்படுறது, அடுத்த நாள் வந்து வாங்க. பட் அவரால் ரொம்ப தள்ளாடுகின்ற ஏஜ், அந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் என்ன ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்ய முடியுமா? அரசு இதுதான் இருந்தாலும் நீங்கள் சஜஷன் கொடுக்கலாம் இல்லையா அரசுக்கு?
இல்லை, இருக்கு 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 இருக்கு. அது உங்களுக்கு உங்கள் கடை அளவுக்கு ரீச் ஆகலை, நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
நன்றி. ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வேறு எதுவும் கேள்வி இருக்குங்களா?
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி.
இன்று தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் அவங்க மாவட்ட அளவில் இருக்கிற அவங்களுடைய நுகர்வோர் ஆர்வலர்களை ஒருங்கிணைச்சு இந்த கூட்டம் இங்க சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த கூட்டத்துல வந்து இவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நுகர்வோர் உரிமைகள் மற்றும் கடமைகள் தொடர்பா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி என்னென்ன அவங்க செய்யணும், இது தொடர்பான தொடர்ந்து விழிப்புணர்வு பயிற்சியும் வழங்கப்பட்டு வருது. இந்த நல்வாய்ப்பு அருமையா பயன்படுத்திக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து நல்ல விதமா வந்து நுகர்வோர்கள் வந்து போதிய விழிப்புணர்வு பெறுவதற்கும் அதன் மூலமா அவர்களுடைய பொருளும் பணம் மற்றும் அவர்களுடைய உடல் நலம் இதுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கிடைப்பதற்கும் தொடர்ந்து பாடுபடுவீங்கன்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோட நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறோம். நீங்க வந்து தொடர்ந்து உங்களுடைய பணிகள் வந்து செவனே செய்யறதுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு முன்னோடியா திகழ்கிற நண்பர் புண்ணியமூர்த்தி அவர்கள் வந்து இந்த சேவையை வந்து தொடர்ந்து பாதுகாப்பு என்ற ஒரு தலைப்பை பொறுத்த வரைக்கும் நுகர்வோர் வந்து அவர் தான் அரசர் சொல்லி சொல்றோம். அட் the same time அவர் தான் அவருக்கு தனிப்பட்ட மெய்காப்பாளர் அவர் தான். ஏன்னா அவர் வந்து பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் வாங்கினாலும் முதல்ல அவர் அவருக்குள்ள கேட்டுக்க வேண்டிய கேள்வி, இந்த பொருள் எனக்கு தேவையா, இந்த பொருள் இப்போது தேவையா, இந்த பொருளுடைய தேவை என்ன, ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற பழைய பொருள் நான் யூஸ் பண்ண முடியுமா? நாங்க வந்து கட்டாயமா 3 R நாங்க யூஸ் பண்ணுவோம். ரெஃப்யூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள். அதாவது ரெஃப்யூஸ்ன்றது என்னன்னா தேவையில்லாத பொருள் வேண்டாம் அப்படின்னு நிராகரிச்சிடுங்க.
இல்ல அந்த பொருள் நல்லா பயன்படுத்துறதா ரீயூஸ் பண்ணுங்க. இல்ல அந்த பொருளை அழிச்சிட்டு வேற நல்ல பொருளா திருப்பி உபயோகப்படுத்த முடியும், ரீசைக்கிள் பண்ண முடியும், ரீசைக்கிள் பண்ணுங்க. இதன் மூலமா புதுசா புதுசா ஒரு பொருளை கண்டுபிடிச்சி அந்த பொருளை உபயோகப்படுத்தி அதை தனியா வாங்கி அந்த செலவினங்கள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க மீதி பண்ண முடியும். இந்த தடவை தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு தினத்துக்கும் உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்துக்கும் இந்த நீடித்த நிலையான நுகர்வு இதுதான் வந்து வச்சிருக்கிறாங்க, சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல். அந்த சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல்ல வந்து இது வந்து மெயினான அங்கம். நம்ம வந்து கேட்டுக்கணும், நமக்கு நம்மளே கேட்டுக்கணும், இந்த பொருள் தேவையா தேவையான்னு கேட்கும் போது அந்த பொருளை பத்தி நம்ம ஆராய ஆரம்பிச்சிருவோம். அந்த நம்ம கிட்ட இருக்கிற பொருளை விட இது நல்லா இருக்கா, நல்லா இருக்குன்னா எந்த வகையில நல்லா இருக்கு, கூடுதல் பயன் தருமா, இதெல்லாம் நம்ம கேட்கிறப்பயே அந்த பொருள் நமக்கு தேவையா தேவையில்லைன்ற அந்த ஒரு பலன் வந்து நமக்கு கிடைச்சிரும். அது தேவையில்லைன்னு ஒரு முடிவுக்கு வரும்போது நம்மளுடைய பொருள் வந்து மீதியாகும். அதே மாதிரி இது நம்ம ஆராயும் போது அந்த பொருள் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அது உள்ள என்ன பிரச்சனைகள் இருக்கு எல்லாத்தையுமே சேர்ந்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அப்ப நல்ல பொருள் நம்மளால வாங்க முடியும். மூணாவது, அந்த பொருள் வந்து தேவையில்லை நம்ம நினைக்கும் போது இல்ல தேவையான்னு நம்ம ஆராயும் போது மார்க்கெட்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல யாரு நல்ல பொருள் சரியான விலைக்கு, குறைந்த விலைக்கு இல்ல சரியான விலைக்கு கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்த்து வாங்க முடியும். அந்த இடத்துல நம்மளுடைய தேர்ந்தெடுக்கும் உரிமை வந்து நிலைநாட்டப்படுது. சோ நமக்கு உண்டான உரிமைகள் அனைத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுல நமக்கு உண்டான கடமைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல நுகர்வோரா இருந்தா நம்மளுடைய பொருளும் பணமும் உடல் நலமும் நீடித்த நுகர்வோராக அமையும், நீடித்த பாதுகாப்புடன் இருக்கும் என்று தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாதாந்திர சிறப்பு விழிப்புணர்வு கூட்டம் இந்த வருடத்திற்கான மாதத்தை முன்னிட்டு இன்று சென்னை எழும்பூரில் உள்ள இக்ஸா பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் உயர் திரு ஐயா சண்முகவேலு துணை ஆணையாளர் ஓய்வு, உணவுப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அட்வொகேட் அண்ட் நோட்டரி திரு we Karunanidhi அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அனைவருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் இயக்க உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வை உயர்த்தும் வகையில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கிளைகளை உருவாக்கி அந்தந்த மாவட்ட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு விழிப்புணர்வு உயர்த்தும் வகையில் இந்த கூட்டம் எவரி மந்த் நடைபெறுகிறது. அந்த வகையிலே இந்த மாதம் இந்த இடத்திலே நடைபெறுகிறது.
வந்த இதனுடைய குழும தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். என்னுடைய லைனு கோர்ட்டு சம்மந்தப்பட்டது. ஆனால் ஒரு விஷயத்துல நான் தெளிவாக இருப்பேன். ஏன்னா பொது விஷயங்களுக்கு யாரு தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்களோ அவங்கள நான் அளவுக்கு அதிகமாக மதிக்கிறது என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து வர்ற ஒரு பழக்கம். நான் வந்து சின்ன வயசுல 6 வயசு இருக்கிறப்ப கேட்ட முதல் விஷயங்கள் தகவல் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்காரர் வந்தார். ஸ்கூல் எங்கள் ஸ்கூல் ஏரியல் ஸ்கூல். எங்கள் அப்பா ஒரு 4 ஸ்கூல் ஆரம்பிச்சார் அந்த காலத்தில். அப்போ அவர் சொன்னது வந்து தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிற வார்த்தையை விதைச்சார். தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிற வார்த்தையை விதைச்சாரு. அவர் ஒரத்தநாட்டில் வந்து ஹோமியோபதி டாக்டர். அவரை அழைச்சிட்டு வர்றவர் வந்து ஆம்பளாப்பூர்ல சீனிவாசன் சொல்லிட்டு வேட்டியை மடிச்சு கட்டிக்குவாரு. அப்பெல்லாம் சைக்கிள் தான். ஒரத்தநாட்டில் எங்கள் ஊர், அப்போ பழைய ஒரத்தநாடு தாலுக்கா. அப்போ டக்குன்னு வந்த உடனேயே வந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. பெட்ரோல் ஸ்லைட்டு வர்றவங்களுக்கு உணவு கொடுக்குற வசதி என் வீட்டில் இருந்தது. அப்போ மிகப்பெரிய லெஜண்டெல்லாம் வந்தாங்க அங்கே. அப்போ எனக்கு இந்த மாதிரி குடும்பம் கூடுறவங்க மேல அளவுக்கு அதிகமான மரியாதை அன்பு உண்டு. என்ன இந்த ஒரு குடும்பத்துக்கு கூப்பிட்டு உங்களை எல்லாம் அறிமுகப்படுத்துறதுக்கு நான் முதல்ல மீண்டும் மீண்டும் இக்குழுமத்தின் தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்றேன். நன்றி, வணக்கம். என் பேர் கருணாநிதி.